ஆருயிர் தமிழ் சொந்தங்களே, அரியலூர் நண்பர்களே, என்னுடைய அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக நம்முடைய பணிவான முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது அரியலூர் மாவட்டத்தில் குறிப்பிட்ட தூரம் செல்ல வேண்டும் என்றால் ஆருயிர் அண்ணன் முடிமன்னன் அவர்கள் தமிழ் பேரரசின் கட்சி சார்பாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தி மணல் கொள்ளையை தடுத்திருக்கிறார். அது போன்ற ஒரு சம்பவங்கள் தற்பொழுது திருமானூர் ஒன்றியம் திருமானூர் ஒன்றியத்திலே குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில், அதாவது ஏலாக்குறிச்சி, நதிநீர் போன்ற ஒரு நதிநீர் சிப்பந்திகளில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்து மணல் கொள்ளை ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக நம்முடைய நண்பர்கள் நமக்கு தெரிவித்த கருத்தின் மூலமாக இந்த பதிவை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இது போன்று பல்வேறு ஒரு பல்வேறு குற்றச்சாட்டுகளை நாம் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக பல்வேறு ஒரு அரசியல் சூழ்நிலையிலும் நல்லதொரு பொதுவான பொதுவான மால் மக்களுடைய வாழ்க்கைக்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மேலும் இது போன்றதொரு குற்ற சம்பவங்களில் ஈடுபவர்கள் அரியலூர் மாவட்டம் ஆருயிர் அண்ணன் மாவட்ட செயலாளர், திமுகவின் மாவட்ட செயலாளர் ஆருயிர் அண்ணன், அதிமுகவின் மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் மற்றும் ஆருயிர் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் மதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கு சின்ன சின்னப்பா அவர்களும் இதற்கெல்லாம் அடிபணிந்து போகிறார்களா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த கருத்தை வந்து நான் பொதுவாக என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் பொதுவாக நான் கருத்தை தெரிவிக்கவில்லை. இது மண் அரிப்பு ஏற்படுவதனால் அந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அண்ணன் அறிவார்கள், சட்டமன்ற உறுப்பினர் அறிவார்கள், மாண்புமிகு அமைச்சர் அறிவார்கள். அதே போன்றதொரு முன்னாள் அரசு தலைமை கொறடா அண்ணன் தாமரை ராஜேந்திரன் அவர்களும் அறிவார்கள். இது போன்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள்தான் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஏனென்றால் என்னுடைய கிராமத்தில் ஒரு சில தூர்வாரும் பணிகளின் போது தூர்வாரும் பணியே இல்லை. மாரியம்மன் கோவில் தூர்வாரும் பணியின் போது தூர்வாரும் பணியும் இல்லை. அண்ணன் அரசு கொறடாவாக இருந்தபோது அது போன்ற ஒரு சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி சார்பாக கேட்டுக்கொண்டு, மேலும் இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நாளை கடிதம் மூலமாகவும் அதே போன்றதொரு பத்திரிகை செய்தி மூலமாகவும் வெளியிடப்படும் என்பதை இந்த கருத்தின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழக முதல்வர் இதற்கு ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பார்களா? மணல் கடத்தல் கொள்ளை கும்பலுக்கு திருமாரூர் ஒன்றியத்தில் இது போன்று தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் நடைபெற்று இருந்தது. அதற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களும் தெரியும், வடக்கு ஒன்றிய செயலாளரும் தெரியும், தெற்கு ஒன்றிய செயலாளரும் தெரியும். ஏனென்றால் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மேலும் நடவடிக்கைகளையும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர்ந்து நமதுடைய சமூக வலைதளமான அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தொடர்ந்து போராடுவோம். போராட்டங்களை நிரப்புவதற்கும் நம்முடைய தொண்டர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மக்கள் நலனே எம் பணி என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.